பகவத்கீதையில 8வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கிருஷ்ணர்கிட்ட இறக்கும் தருவாயில உயிர்கள் எப்படி உங்களை அடைய முடியும்னு கேட்பார். அதுக்கு கிருஷ்ணர் இறுதி காலத்திலையும் என்னையே நினைச்சிட்டு யார் உடலை விடுறாங்களோ அவங்க என்ன அடைவாங்கன்னு சொல்லியிருப்பார். இறைவனை குறித்து இடைவிடாம சிந்திக்கிற ஜீவன் ஒளிமயமான இறைவனை அடைவான்னு சொல்லியிருப்பார். இதையே தான் கபிலதேவர் அவங்க அம்மா கிட்ட கங்கை நீர் எப்படி இடைவெளி இல்லாம தொடர்ச்சியா சமுத்திரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோ, தைலதாரை அதாவது எண்ணெயை ஊத்துறப்போ அது எப்படி இடைவெளி இல்லாம விழுதோ, அப்படி நம்ம மனசோட ஓட்டம் எப்பவும் இறைவனை நோக்கி இருக்கணும். இறைவன்கிட்ட வேற எந்த பலனையும் எதிர்பார்க்காம பக்தியும் அன்பும் செலுத்துற பக்தன் மோட்சத்தை கூட எதிர்பார்க்க மாட்டான்னு சொல்லுவார். கீதையில தொடர்ந்து கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட யார் ஓம்ங்கிற அந்த அக்ஷர ரூபமான பிரம்மத்தை உச்சரிச்சபடியே அந்த எழுத்துல அடங்கி இருக்க இறைவனை பற்றி சிந்திச்சபடியே உடலை விட்டு பிரியிறாங்களோ அவங்க பரமகதியை அடைவாங்கன்னு சொல்லியிருப்பார். யார் தினம் ஒருமித்த மனசோட என்ன நினைக்கிறாங்களோ அப்படி நிரந்தரமா என்னோட இணைஞ்சிருக்க அந்த யோகி என்ன சுலபமா அடைய முடியும்னு சொல்லியிருப்பார். அப்போ தினம் அவரை பத்தி நினைக்கணும்னா நமக்கு அவரை பத்தி ஏதாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதுவரை படிச்சோம் கேட்டோம் நம்ம இறைவனை பத்தி என்ன புரிஞ்சிருக்கிறோமோ அதை வச்சு நமக்கு கற்பனையில உதிக்கிற அந்த சொரூபத்தை சிந்திக்கணும். அதுல ஏதாவது குறை இருந்தாலும் அந்த இறைவனே அந்த ஞானத்தையும் தந்து அதையும் சரி செஞ்சிடுவார். இப்படி நம்ம இறைவன் மேல பிரியத்தோடு இருந்தோம்னா நம்ம கிட்ட இல்லாததை அடையவும் அடைஞ்சதை காத்து வச்சுக்கவும் இறைவனே அருள் புரிவார். பஜனை அல்லது இறை சேவை எதை செஞ்சாலும் முழு மனசோட நாம் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவராக செய்யணும். நம்ம உலகத்துல உள்ள மற்ற பொருட்களோட ஒட்டிக்காம இருக்கிறப்போ தான் இந்த நிலை சாத்தியமாகும். நாம அதாவது ஜீவாத்மா பிரகிருதின்னு சொல்ற மாயா சக்தி நிறைஞ்ச உலக பொருட்களுக்கும் பரம்பொருளுக்கும் நடுவுல இருக்கிற ஒண்ணு. எப்போ இந்த ஜீவன் அறிவு, மனசு, புலன்கள், உடம்பு, உடம்போட சம்பந்தப்பட்ட உடைமைகள், மனுஷங்கன்னு ஆழ்ந்துடுதோ அப்ப பரமாத்மாவை தஞ்சமடைய முடியாது. இந்த விஷயங்களோட நமக்கு இருக்க தொடர்பை துண்டிச்சாதான் பரமாத்மாவை தஞ்சமடைய முடியும். நாம எப்பவுமே இறைவனை சார்ந்து இருக்காம உலக பொருட்களோட இணைப்பு வச்சிருக்கோம். அதனால சுலபமா அடையக்கூடிய இறைவனை நாமே கடினமாக்கிக்கிட்டோம். உலக பொருட்களோட இருக்க இணைப்பை விட்ட உடனேயே இறைவனோட சம்பந்தம் தானா ஏற்பட்டுடும்.
உன்னோட செயல்கள் எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணிச்சுட்டு என் சரணங்கள்ல வா, நான் உன்னை எல்லா பாவங்கள்ல இருந்தும் விடுவிப்பேன்னு இறைவன் சொல்லுவார். யாரு காமம், கோபம், சுயநலம், கர்வம், பொறாமை எல்லாத்தையும் விட்டுட்டு மனம், வாக்கு, உடல்னால என்ன கும்பிடுறாங்களோ அவங்க அசையும் அசையா பொருள் எதுவா இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னு சொல்லியிருப்பார். உடலை விட்டு உயிர் பிரியிற சமயத்துல இறைவனை அடையணும்னா மேல சொன்ன கீதோபதேச வரிகளை பின்பற்றணும். இறக்கும் தருவாயில ஒன்றை நம்ம பின்பற்றணும்னா அது நம்ம அன்றாட வாழ்க்கை முறையா இருந்தா மட்டும்தான் சாத்தியமாகும். ஆக இது நாம தினம் செய்யற பக்தி ஆகணும்.